அனைவருக்கும் வணக்கங்க. பீர்க்கங்காயில் பல வகை இருக்குங்க. குண்டு பீர்க்கன் இருக்குது, நீட்டை பீர்க்கன் இருக்குது, இது மாதிரி நிறைய இருக்குங்க. இதுலேயே கொத்துலையும் குண்டு பீர்க்கன் இருக்குங்க. இது வந்து கொத்து பீர்க்கனுங்க. ஒவ்வொரு இதுலேயும் வந்து இப்போ தாங்க இது வந்து விதை போட்டு ஒரு ரெண்டு மாதம்தாங்க இருக்கும். இது பாருங்கள், ஒவ்வொரு கிளையிலையும் எப்படி வந்து காய்ச்சிருக்குன்னு. இது ருசி ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய காய்ச்சிருக்குங்க. ரெண்டு இடத்துல போட்டிருக்கேன். இது ஒரு இடங்க. அங்கேயும் வந்து நிறைய வந்து காய் வச்சு இந்த மாதிரி காய்ச்சிருக்குதுங்க. இப்போ பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நீட்டமானவுடனே நம்ம இதை பறிச்சிடணுங்க. அதுக்கு மேலே வந்து முத்த விட வேண்டாங்க. இது கூட்டு பொரியல் எது பண்ணாலும் ரொம்ப ருசி ரொம்ப நல்லா இருக்குங்க. கொடிக்காய்ங்க வந்து பழைய தாக்குதல் ரொம்ப இருக்குங்க. நைட்டில் வந்து ஓட்டை போட்டுட்டு போயிடும், இல்லைன்னா வெம்மி போயிடும். அதற்கு ஒரே வந்து பிர பிரச்சனையை சால்வ் பண்ணுறது இந்த மஞ்சள் அட்டைங்க. இதை தொங்க விட்டுட்டேன்னா அந்த பழையெல்லாம் போய் அதில் ஒட்டிக்குங்க. நம்மளுக்கு காய் வந்து முழுசாக நல்லா வளர்ந்து நல்லா கிடைக்குங்க. கருவாட்டு பொரியும் பயன்படுத்தலாங்க. கருவாட்டு பொரியை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இது மாதிரி நீங்கள் தொங்க விட்டுருனாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.